ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கான கடைசி இருபது நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதமான புரட்டாசி மாதமும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மகாலயபட்ச ஆரம்பமும் சந்திர கிரகணமும் இணைந்து வருகிறது. மகாலயபட்ச இறுதி நாளில் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இவ்வாறாக பல்வேறு மகத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரக நிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், யாரெல்லாம் உங்களுக்கு சூழ்ச்சி வலைகளை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களை, உங்களுக்குரிய கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் குரு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயும், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலையும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு அப்படின்னு கிரக நிலைகள் விளம்புறது. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தொன்பதாம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்து புதன் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே பத்தொன்பதாம் தேதி லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றங்கள் இருக்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செய்து பேரெடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்க்கும் பொழுது அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில சின்ன சின்ன இடையூறுகள் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகத்தான் செய்யும். இறுக்கமான மனநிலையில இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலம் ஒரு விதமான மகிழ்ச்சியை உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெறலாம். மனதுல தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய கடும் முயற்சிகள்ல சாதகமான பலன்களை நீங்க நிச்சயம் அடைவீங்க. பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கலாம். இருந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்களும் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. குடும்பத்துல சாதகமான பலன்கள் இந்த நேரத்துல உண்டாகும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை நீங்க செய்து முடிப்பீங்க.
இருப்பினும் கெட்ட கனவுகள் அடிக்கடி தோன்றி உங்களை அச்சப்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க. எதை கொண்டும் நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. அதே மாதிரி நட்பாக இருந்தவங்க பிரிந்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டங்க. தெளிவான முடிவுகள் நீங்க எடுக்கிறதன் மூலமா மட்டுமே இழுபறியான காரியங்களை உங்களால சாதகமா நடத்தி முடிக்க முடியும். அதே மாதிரி சில நேரங்கள்ல உங்களுக்கு திடீர் உடல்நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனமா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த முட்டுக்கட்டைகள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். இருப்பினும் அந்த பயணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிறு கால தாமதத்திற்கு பிறகு அனுகூலங்களை கொடுத்தாலும் அலைச்சலையும் மனசோர்வையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால பயணங்களின் போது கொஞ்சம் திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களுடைய பணம் வந்து சேர சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். இருந்தாலும் கவலை எதுவும் வேண்டாம். சக பணியாளர்கள் உங்களை உங்களுடைய வேலையை வந்து பங்கு போட்டு செய்வாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் வீண் குழப்பம் ஏற்பட்டு நீங்குங்க. உங்களுடைய முன்கோபத்தை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போதும் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். கலைத்துறையினருக்கு வாக்கு வன்மையால் அனைத்து வித நன்மைகளும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பணவரவு அப்படிங்கிறது கலைத்துறையினருக்கு மன திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. புதிய நபர்களினுடைய அறிமுகமும் அவர்களது நட்பும் கிடைக்கப்பெறுவீங்க. எதுலேயுமே முன்னேற்றம் உருவாகுங்க. அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் நீங்கும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்கும். அரசாங்கம் மூலமா லாபம் ஏற்படலாம். வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் ஓரளவுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற நீங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். உங்களது நடவடிக்கைகள் பெற்றோருக்கு திருப்தியை தரக்கூடிய வகையில இருக்கலாம். அதே மாதிரி பொருளாதார நிலையில நெருக்கடிகள் நிலவினாலும் கூட செலவுகளை கட்டுக்கடங்கி இருக்கிறதுனால எதையுமே சமாளித்து விடுவீங்க. ஆனா செலவுகளை கட்டுப்படுத்தாத பட்சத்துல நீங்க சமாளிப்பது ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு விஷயம். இதனால பிரச்சனைகள் எழும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிக அளவுல இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். திருமண சுபகாரிய முயற்சிகள்ல வந்து பல இடையூறுகளுக்கு பிறகுதான் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல வந்து மந்த நிலை நிலவினாலும் பொருட்கள் தேக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏற்படாது. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கூட்டு தொழிலில் நீங்கள் ஈடுபடுறீங்க, கூட்டு தொழிலாக செய்கிறீங்க அப்படின்னா கூட்டு தொழில் விவகாரத்தில் கொஞ்சம் ச கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி பயணங்களால் அனுகூலமற்ற பலன்கள் ஏற்பட்டாலும் கூட சிலருடைய நட்புகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட சில சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு இடையூறுகளும் இடைஞ்சல்களும் உருவாகத்தான் செய்யும். அதனால் அதை கண்டுலாம் நீங்கள் வந்து பெருமளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நடப்பது நன்மைக்கே அப்படின்னு சென்று விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் முழுவதும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. தந்தையுடன் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கள் பெறலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவு தற்போதைக்கு எடுக்க வேண்டாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. மேலும் சகோதரர்கள் வகையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அதனால கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கனிந்து வரக்கூடிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். உறவினர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்க. நண்பர்களிடம் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கிறதுல தாமதங்கள் ஏற்படதான் செய்யும். சிலருக்கு நீண்ட நாட்களாக செலுத்த நினைத்த தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. பிள்ளைகளினுடைய பிடிவாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய மனதை சலனப்படுத்தலாம். ஏன்னா இந்த நேரத்தில் பிள்ளைகள் வந்து ரொம்ப ரொம்ப பிடிவாதமாக நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி கூடுமான வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். வாழ்க்கை துணையினுடைய விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறதுங்க. வியாபாரத்தில் தற்போதைக்கு நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். பெரிய அளவிலான முதலீடுகளையும் நீங்கள் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்களையும் இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படதாங்க செய்யும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த மன வருத்தங்கள் வந்து படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் அனைத்து விஷயங்கள்லையுமே பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமை சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலத்தினுடைய இறுதியில பார்க்கும் பொழுது உற்சாகமான சூழ்நிலை உருவாகலாம். அதே மாதிரி சூழ்ச்சி வலையில சிக்கவும் உங்களுக்கு அதிக அளவுல வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. யாரையுமே நம்பாதீங்க. முக்கியமாக இந்த குறுகிய காலத்துல அறிமுகமானவர்கள் மூலமாக உங்களுக்கு சூழ்ச்சிகள் சூழ்ச்சி வலையில நீங்க விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை சுற்றி சூழ்ச்சிகள் நிறையவே நடைபெறும். இதனால நீங்க பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், யார்கிட்ட பேசுறதாக இருந்தாலும் பழகிறதாக இருந்தாலும் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமான ஒன்றுங்க. உங்களுக்குரிய பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. வெள்ளிக்கிழமைகள்ல துர்க்கை அம்மனை வழிபடுவது நலம் தரும்.